ஒரு திம்பம் கடுமையான மலையேற்றத்தில் இறக்கிட்டு இருக்கிறோம்,
160, 160,
ஆ,
இறங்கிட்டு இருக்கிறோம். 27 கொண்டை ஊசி வளைவு, ரொம்ப ஹைலி ரிஸ்கான
160, 500 எவ்வளோ? 500
ரோடுங்க இது.
ஒரு ரோடு.
ரோடு ஏன்னா வந்து லாரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வராது, ஆப்போசிட் சைடில் வருவாங்க.
660.
நம்ம கரெக்டாக பிளான் பண்ணி போகணும்.
ம் ம்
வாங்க பார்ப்போம். கரெக்டாக தான்டா போகிறோம்.
திருப்பூர்லேயே ஓட்டியிருக்கிறான் இந்த.
அது ஓட்டிடலாம்,
டீசல் சேர்த்திட்டீங்களா?
அதனால் இதெல்லாம் சவாலாகவே இருக்காது.
இருக்காது சவாலெல்லாம் இல்லைங்க ஜி, ஜாலியாக ஓட்டிகிட்டு இருக்கிறோம்.
630.
நான் மட்டும்தான் ஜாலியாக இருக்கிறேன், கூட இருக்கிறவங்களாம் பீதியில் இருக்கிறாங்க.
அது நல்லாவே தெரியுது.
பேதியானா கூட 27 சுத்து கீழே போய் தான் தண்ணி.
தண்ணி.
ஏன்னா நடுவில் வந்து சிறுத்தை யானைகள் இருக்கும்.
ம் ம் ம்
ஆமாங்க,
அதனால்
இருக்கு இருக்கு.
970.
இதை இன்ட்ரோடக்ஷனாக போட்டு
இல்லை வரும்போது எடுத்துருந்தோம்லங்க,
விட்ருங்க. எல்லாமே போகலாம். இனி ஒரு 3 மாதத்துக்கு ஃபுட்டேஜ் இருக்குது.
ஆரம்பிச்சிருந்தோம்.
நம்மளை பார்க்குறவங்க நல்லா அடாடாடா அண்ணா போயிட்டே இருக்கிறாருடா.
கடைசியாக ஒரு டீ குடிச்சோம்ல, அதுக்கு ஒரு 50 ரூபா சேர்த்திக்கடா போதும்.
கூட நீ எதுக்கு பே பண்ணுவீங்க?
இல்லை இல்லை,
லஞ்சு இப்போ நீங்கள் பே பண்ணீங்களா முருகன்?
அது அனுப்பிச்சிட்டேன், அப்படி மெசேஜ் அனுப்பிச்சிட்டேன்.
3940
அப்படி
39 வச்சுருக்கேன். என்னால் யோசனை பண்ணி பாரு.
எனக்கு தான் வர வேண்டியது இருக்கா?
உனக்கு பணம் வரும் 1400 ரூபா. நான் உனக்கு பணம் நான் ஜிபே பண்ணி விட்டுருக்கேன்.
ஓகேடா ஓகே. அவன் பேர் என்ன?
படம் பார்த்துங்க. பேர் என்ன?
வேற என்ன மறந்து வச்சுட்டேன்.
அப்பாடா நல்ல வேலை கவனம்.
கொரியச்சன் கொரியச்சன்.
கொரியச்சு.
வாங்க ஐயா.
கொரியச்ச வளர்த்த நாய்.
ஆனால் சரியான ஸ்டோரி எப்படி டிசைன் பண்ணியிருக்கான் அவன். ஏன்டா டேய், இதில் என்னன்னா அந்த கதையை அவன் யோசனை பண்ணியிருப்பான்ல, அவன் ஏதாவது வேற படத்தை வேற ஒரு ஸ்டோரி தழுவி எழுதி இருப்பானா இல்லை?
இனி அதாவது மூளைக்கு வந்து ஒரு கமாண்டு போகும் மூர்த்தி. அதாவது பெரும்பான்மை மக்கள் ரசிக்கிற மாதிரி நாம் ஒரு படத்தை எடுக்கணும். ஆனால் அது இதுக்கு முன்னாடி யாருமே பார்த்துருக்க கூடாதுன்னு மைண்டு போகும்போது அந்த மைண்டு வந்து சொல்லும். இப்போ மானே தேனே பொன்மானேன்ட்டு ஒருத்தர் எழுதியிருக்கிறான், அது மைண்டுக்கு தெரியுமில்ல.
நில்லு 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 தினேஷ். ஆனால் அது இடையில அவனை வந்து
பொறுமையாக இருந்தே ஆக வேண்டிய சுச்சுவேஷன்.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
அங்கே ஒரு வண்டி திணறிட்டு மேலே ஏறுது. ஏதோ வடக்க இருந்து வந்த வண்டின்னு நல்லா தெரியுது. ஆஹா ஆஹா, இந்த ஒரு வண்டினாலே என்னேனே நடக்குது பாரு. ஆஹா ஆ, ஏதோ ஒன்று தூக்கிட்டு வருது. என்ன தூக்கிட்டு வருதோ தெரியலே. என்னது இது? என்ன? ஓ கோவில் தெய்வமே, நம்மை காப்பாத்து தெய்வமே. நான் தான்டா அப்படின்னு சொல்லி அங்கே இன்னொரு ட்விஸ்ட்டு. ஏ வண்டி போகுது, வண்டி மூவ் ஆகுது.
அது என்ன இதுன்னு பாருங்க.
ஒன்பது அம்மாவையும் பார்த்துட்டு போறீங்களா?
என்ன ஜி? இல்லை இங்கே இருக்காங்களான்னு தெரியலைங்க, ஊருக்கு போயிருப்பாங்க.
இத்தனா டிராஃபிக் மீ. இது சாயந்தரம் 9 மணிங்கிறனால இப்படியே பண்ணியிருப்பாங்களா என்ன?
டேய், உனக்கு நான் 1600 அனுப்பிச்சி விட்டேன் கணேசு.
அனுப்ப வேணாம்டா, அப்படியே பெட்ரோல் போடும்போது நீ இது பண்ணிடு.
1000 ரூபா நான் போடுறேன்.
இல்லை 1600க்கே போட்டுரு.
டேய், அப்படி எப்படி போட முடியும்?
ஏன்டா?
ஆ, ஓ, நீ 1600 உனக்கு கொடுக்குற அமௌண்ட்டை வந்து அப்படியே இது பண்ண.
அப்படியே போட்டு விட்ரு.
சரி, ஓகே.
கொடுக்குறோம்.
அப்படிதான் ஓட்டுவானுங்க. நம்ம தான் அனுசரித்து போய்க்கணும்.
இங்கே ஒரு மாலையில் போட்டு ஏங்க இப்படி பண்ணுறீங்க?
பவர் தான். ஆ ஆ ஆ டேய்,
கரெக்டாக தான்டா போகிறோம்.
சாகசம்
மெதுவாகவே போ.
ஓகே.
இந்த நாயை எப்படி ஓட்டுவானுன்னு தெரியாது இந்த லாரிக்காரனுங்க.
மெதுவாக போக முடியாது. அதுதான்.